வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து.
நானும் மாச கணக்கில் ஆச்சு பேட்டி கொடுத்து.
பக்தி கடல்ல முதல் வீடியோ உங்களுடைய வீடியோ, முருகப்பெருமாள் அதிசய மனிதர்.
பக்தி உலகத்துல
பக்தி உலகத்திலையும் நம்ம போடலாம்.
ஓகே.
அதுல நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனிதர். பக்தி கடல்ல உள்ள நேயர்களுக்கு புது சேனலு, புது வாசகர்கள், புது பார்வையாளர்கள்.
புது சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுலயும் போடுறீங்க.
ஸோ அவங்களுக்காக உங்ககிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ.
ரெண்டு சேனல்லையும் சொன்னா ரெண்டு சேனல் பாருங்க பார்ப்பாங்க, அதுக்காக.
ஆமா, கண்டிப்பாக. ஸோ இப்ப வந்துட்டு பக்தி கடல்ல முதல் கேள்வி என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கணும், ஜாதகம் வந்து 100 விழுக்காடு பலிக்கக்கூடியதான்.
ஜாதகம் அப்படி இல்லாம இன்னைக்கு வாழ்க்கையில யாருமே ஒரு நல்லது கெட்டது பார்க்காம இருக்காம யாருமே இல்லை.
ம்
இப்போ என் கல்யாணத்திலிருந்து குழந்தையிலிருந்து பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இன்னைக்கு நமக்கு ஜாதகம்னு எதை வச்சு உருவாக்கியிருக்காங்க? கிரகங்கள், பிரபஞ்சம். கிரகங்களும் பஞ்சபூதமும் இல்லாம நாம உருவாகல இல்லை, இந்த இயற்கை உருவாகுது.
ம்
அப்போ நம்மளை உருவாக்குனது கிரகங்கள். அந்த கிரகங்களை மையப்படுத்தி தான் உங்களுக்கு ஜாதகம் உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஜாதகம் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்னா, இப்போ கற்காலத்துல எல்லாம் வந்து கால்ரா வந்து செத்தவங்க நிறைய பேர். பெரிய அம்மை, சின்ன அம்மை, வெள்ளைக்காரங்க காலத்திலே ஸ்மால் பாக்ஸ்னா பயந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ அதுக்கு மெடிசன் கிடையாது. ஆனால் இன்னைக்கு மெடிசன் இருக்கு.
ம்
அப்போ ஜாதகம் எதுக்கு உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா, என்ன நடக்குது, உனக்கு என்ன இருக்குதுன்னு சொல்றதுக்கா இருக்காது.
ம்
இப்போ எப்படி அதுக்கெல்லாம் நாம இப்போ மருந்து கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக தான் இருக்கும். இப்போ கிரகங்களால் உருவாக்குனதுல விஷச்செடியும் இருக்கு, விஷச்சந்தும் இருக்கு, நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நமக்கு தேவை நல்லது கெட்டதுல எதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு கிரகம்னு எடுத்தோம்னா ஒரு கிரகம் ஒருத்தருக்கு நல்லது மட்டுமே செய்யுமா அப்படின்னா இல்லை, கெட்டதும் செய்யும்.
ம்
ஒரு பொருளில் நல்லது மட்டுமே இருக்குமா அப்படின்னா இல்லை. இன்பம்னா துன்பம், துன்பம்னா இன்பம், இரவுனா பகல், நல்லதுன்னா கெட்டது, இப்படி கலந்துதான் ஆப்பர்னட்டா தான் இருக்கு எல்லாமே.
ம்
அப்போ இந்த கிரகத்தினுடைய தாக்கம் உனக்கு நல்லதை தருமா அல்லது கெட்டதை தருமா? அந்த கெட்டதை தர்றதுக்கு பரிகாரமா இருக்காது.
ம்
இப்போ நம்ம உடம்புல ஒரு சத்து கம்மின்னா அதுக்கு தகுந்த உணவு எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு கிரகத்தினுடைய பாதிப்பு நமக்கு வருதுன்னா அந்த கிரகத்தை தாக்க சொல்லுவாங்க, இந்த கிரகத்தை விட இந்த கிரகம் இந்த இடத்துல வலிமையானதுன்னா, அப்போ ஒரு கிரகத்தின் பார்வை வருது. இப்போ சனின்னு சொன்னா நேரா நின்னா எரிச்சிருவாரும்பாங்க. இப்போ ஹீட்டு, இப்போ இரும்பு எதுல உருகும்?
ம் ம்
சனினா இரும்பு, அது இரும்புனா ஹீட்டில் உருகும்.
ம்
இப்போ முருங்கை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அயன் இருக்கும். அயன்ல என்ன உடைச்சா முருங்கை மரம் உடஞ்சிருது. அப்போ அயன் நெருப்புல உருகும். அப்போ சனியினுடைய யாருக்கெல்லாம் சனி ஏழரை சனி ஜென்ம சனி நடக்குதுன்னா அவங்களுடைய நெகட்டிவ் என்ன ஆயிருதுன்னா மந்தமாயிடுறாங்க, பாடி ஹீட் ஆகி சோம்பேறித்தனத்தை கொடுத்துருது. சனி உழைச்சா விட்டுருவாரு அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா நம்ம உழைக்கும் போது ஆக்டிவேட் ஆகுது.
அப்போ சனியினுடைய நெகட்டிவ் ஹீட்டு, இதான் முருங்கை மரத்துல அயன் சத்துனா கீரையில அதனுடைய நெகட்டிவ் ஹீட்டு எந்த அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயம், சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்ப்பாங்க. காரணம் நெகட்டிவை போக்குறதுக்கு. அந்த மாதிரி சனிக்கு ஆப்போசிட். அப்போ நம்ம உடம்புல ஹீட் அதிகமாச்சுன்னா நீர்த்தன்மை குறையும். அப்போ சந்திரனுடைய தளத்து.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்து உருவாக்கியிருக்காங்கன்னா இந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்துல இவன் பிறந்திருக்கான்னா இவனுக்கு இது நடக்குதுன்னா இதை மாத்த முடியும்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம்.
உன் தலையெழுத்து மாற்றவே முடியாது, உன் கருவம் அனுபவிச்சே ஆகணும், உன் பிறப்பு விஷயத்த மாற்றவே முடியாதுன்னு சொல்றதுக்காக கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க.
மாத்த முடியும் இப்ப.
மாத்துறதுக்காக இப்போ ஒரு பேரிடர் காலங்கள்ல பாதுகாப்புக்கு தான் இன்னைக்கு மேம்பாலம் கட்டுறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஒரு விஷயத்துல இருந்து பாதுகாப்பு கருதி தான் எதையும் பண்ணுவோம்.
ம்.
அப்போ கிரகங்களால் வரக்கூடிய தீமைகள்ல இருந்து பாதுகாத்து உங்களை வழி நடத்திக்கிங்கிறதுக்காக தான் கண்டுபிடிச்சிருப்பாங்களே தவிர, நான் சொல்லலைனாலும் உங்க வாழ்க்கையில இல்லை இதுதான் நடக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ ஜாதகத்துல எழுதுனது மாற்றவே முடியாதுன்னா நீங்க எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? ஏன்னா அதை நீங்க சொல்லலைனாலும் அதான் நடக்க போகுது.
ம்.
அப்போ உங்களுக்கு அதை மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்போ நம்ம தலை விதியை மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சித்தர்கள்லாம் பல காலம் வாழ்ந்திருக்காங்கன்னா உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னா நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் கட உள் அப்படின்னா இந்த அணுக்களை இயக்கக்கூடியது கிரகங்கள். இப்போ ரத்தம்னா செவ்வாய், நரம்புனா புதன், எலும்புனா சனி. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பகுதிக்கும் உங்களுக்கு கிரகங்களை மையப்படுத்தி உங்களுக்கு சாட்டு போட்டு கொடுக்குறாங்க, உறவுகளாகவும் உறுப்புகளாகவும் அப்போ எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் அது நெகட்டிவா இருக்கா பாசிட்டிவா இருக்கான்னு கண்டுபிடிச்சு அதற்கு தகுந்த இப்போ எல்லா மன்னர்களும் கோயில் கட்டியிருக்காங்க. சேர மன்னன், சோழ மன்னன், பாண்டிய மன்னன், அந்தந்த மன்னர்கள் வீடு கட்டினா மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்களோ இல்லையோ, ஆனா எல்லா கிரகங்களின் கதிர்வீச்சு விழுகிற இடத்துல சிவபெருமானை வச்சு சந்திரனுடைய ஸ்தலம், புதன், எல்லா கோயில்லையும் சூரியன் சிவனை மையப்படுத்தினா சூரியனை சுத்தி எல்லா கோயிலும் சுத்தி வர்றதுனால எல்லா கோயில்கள்லையும் சிவனை வச்சு அந்தந்த இது சந்திர பகவான், அதே சிவபெருமான் தான் இருப்பார், இது புத பகவான், இது செவ்வாய் பகவான் அப்படின்னு சிவன் கோயில் தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப எல்லா கதிர்வீச்சும் விழுகிற இடத்துல எந்தெந்த கதிர்வீச்சு விழுகுதோ அந்தந்த கதிர்வீச்சின் இயக்கம் இருக்கிற இடத்துல கோயிலை கட்டியிருக்காங்க.
ம்.
பேரிடர் காலங்கள்ல மக்கள் வந்து தங்குற இடம் ஆலயம் அப்படின்னா யாரு எந்த இடத்துல தங்குறாங்கன்னா அந்தந்த ஆதிபத்தியம் இருக்கிறவன் அந்தந்த இடத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருப்பான். இப்போ கெட்டவனோட கெட்டது சேர்ற மாதிரி இந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் இருக்கிறவன் அந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் இருக்கிறவங்களோட தான் கூட்டணி சேரும். அப்ப அதுக்கு தகுந்தவங்க தான் அந்த ஏரியாவில் இருப்பாங்கன்ன மாதிரி அவங்க அன்னைக்கே காலத்தை கணிச்சு சூரியனை பார்த்து மணி சொன்னவங்க. அந்த மாதிரி இந்த நேரத்துல இந்த பிரச்சனை வருங்கிறதுக்காக அந்தந்த இடத்துல கோயிலை கட்டி வச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு சனி தசை நடக்குன்னா சந்திரனுடைய கதிர்வீச்சு விழுகிற கோயிலுக்கு நீ போகலாம்.
நவகிரக கோவில்கள்லாம் அந்த கோவில் பிரகாரத்தை சுற்றினால் நல்லது நடக்கும். கோவில் எந்த கிராமத்து கோவிலையாவது நீங்க பரிகாரம் பண்ணி பார்க்கவே முடியாது.
பிரகாரம்.
கோவில் பிரகாரத்தை சுற்றினால் நல்லது நடக்கும். கோவிலில் பரிகாரம் செய்தால் நல்லது இல்லை. பிரகாரம் வேற, பரிகாரம் வேற. அந்த காலத்துல பரிகாரத்துக்கு வெறும் வேட்டி துண்டு வாங்கினாங்க. இன்னைக்கு எழுதும் போதே நெய் தான் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்.
<laughs>
ஏன்னா உன்னுடைய அறியாமை, உன்னுடைய தேவை என்னுடைய தேவையை நிவர்த்தி பண்றதுக்காக இருக்கு. அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர்லாம் சொல்றாரு, இன்னைக்கு டாக்டர்கிட்ட எவ்வளவோ பேர் இப்போ காப்பாற்றுவா முடியுது, அவங்க கிட்ட காசு கொடுத்தவங்களா என்ன கேட்டிருக்காங்க, ஏதோ ஜோசியக்காரன் பொழப்ப நடத்துறான். இது பொழப்பு இல்லை. ஜோதிடம் என்பது கலை. ஆய கலைகள்ல இந்த கிரகங்களின் நகர்வுகளை மையப்படுத்தி வாழ்க்கையின் நகர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அப்போ இதை சரியா மையப்படுத்தி இந்த கிரகத்துக்கு நீ இந்த இடத்துக்கு போ, அதுக்கு தான் அந்தந்த மண்ணு எந்த இடத்துல நம்ம வாழ்ந்தோமோ அந்த கோவில்ல.
ம்.
இப்போ இதுக்கு தான் அந்த சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம். அப்ப எந்த மண்டலத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த மண்டலத்தில் உள்ள நவகிரக கோவில்கள் உள்ள எந்த திசை நடக்குதோ அந்த திசையினுடைய ஆப்போசிட்டுக்கு போய் அந்த கிரகத்தின் கதிர்வீச்சை நம்ம வாங்கினோம்னா நம்ம வாழ்க்கை மாறும். அப்போ ஜாதகம்ங்கிறது எதுக்கு கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம, நீங்க கேட்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னா, அவனுக்கு என்னப்பா நல்லா இருக்கான், எதை வச்சு சொல்லுவாங்க மையப்படுத்தி, பணம் இருக்கா. இப்போ பொள்ளாச்சியில தென்னை மரம் ஃபேமஸ், தேங்காய் எல்லா பக்கமும் இருக்கு, எல்லா பக்கமும் தென்னை மரம் இருக்கும், ஓங்கி வளரும். ஆனா அந்த தன்மை வராது, எல்லா இடத்துலையும் வளரும். அப்போ என்ன பொதுவா சொல்லிடுவாங்க, அவங்களுக்கு என்னப்பா நல்லா இருக்காங்க, பணத்தை வைத்து. இங்க தேவை மன நிம்மதி, நோய் இல்லாத வாழ்க்கை, வாழ்க்கையில வரக்கூடிய துன்பத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக கண்டுபிடிச்சதே தவிர இந்த பணத்தின் மையப்படுத்தியே இருக்காது. எந்த துன்பம் வந்தாலும் அப்படின்னா நமக்கு எந்த கிரகத்தின் பாதிப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த நோய், நோய் பணத்தை சரி பண்ணாது. அப்ப அதுக்கு தகுந்த உணவு மருந்தா மாறும். அப்ப எந்த உணவை எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் நடக்கும்போது நமக்கு கெடுதல் இருக்கோ அந்த உணவை எடுத்துக்கிட்டாலே அதுக்கு தகுந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். எந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு நமக்கு நெகட்டிவா இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டான கதிர்வீச்சை நம்ம வாங்கும் போது பாசிட்டிவ் கிடைக்கும்.
அப்ப ஜாதகம்ன்றது அடிப்படையில உணவு வைத்துதான் கணக்கிட்டு இருக்காங்க.
அதாவது ஜாதகம்ங்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில நோய் நொடி இல்லாம வாழ்றதுக்கும் பிரச்சனைகள்ல இருந்து அவனை வந்து காக்கிறதுக்கும் கண்டுபிடிச்சதாத்தான் இருக்குமே தவிர, நீங்க சொல்ற மாதிரி விதிச்சதுதான் நடக்கும், விதைச்சதுதான் முளைக்கும் அப்படின்னா இங்க யாரும் ஜாதகம் பார்க்க வேண்டியதில்லை.
ம். ம்.
நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவார்ந்த பெருமக்கள் உருவாக்கிய ஒரு விஷயம் கண்டிப்பா இயற்கைக்கு சம்பந்தப்பட்டு இயற்கையின் பேரிடர்கள் இருந்தும் கிரகங்கள் தான் இயற்கை.
ம்.
அப்ப அந்த இயற்கையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் ஜாதகம்னு ஒண்ணு உருவாயிருக்குமே தவிர, விதிச்சதை மாற்ற முடியாது, நீ கர்மாவை அனுபவிச்சே ஆகணும்னா இங்க யாரும் ஜாதகம் என்பதை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. உனக்கு இந்த தோஷம் இதைத்தான் செய்யும்னு சொன்னா அப்புறம் எதுக்கு பார்க்கணும்? அதாவது நமக்கு தீர்வுன்னு ஒண்ணு இல்லாம கண்டிப்பா ஜாதகம்ங்கிறது தீர்வுக்கான ஒரு விஷயமே தவிர தீர்வு இல்லாம உருவாக்கி இருக்க மாட்டாங்க. நாம எந்த ஒரு விஷயத்தை உருவாக்குனாலும் ஒரு பிரச்சனைக்கு, ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுங்கிறது தீர்வு. அதே மாதிரி ஒரு கிரகத்தினுடைய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறதுக்காகவும் கண்டுபிடிச்சது தான் ஜாதகம். இதுதான் நம்ம அறிவார்ந்த பெருமக்கள், அதுவும் தமிழர்கள் கண்டுபிடித்த ஒரு மிகப்பெரிய அஸ்திரம், சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம்.